இது வரைக்குமே இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல இழந்திருக்காங்கன்னு நாங்க சொல்லணும் அதாவது இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என்பது இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது எந்த ஒரு விஷயத்த வேணான்னு ஒதுக்குறாங்களோ எந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில வரவே கூடாது அந்த ஒரு விஷயம் பிரச்சனைக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நினைச்சு எந்த அளவுக்கு அதுல வந்து வெளியே வர நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த பிரச்சனைக்குள்ள போய் ரொம்ப பெரிய சிக்கல்களை சிக்கிப்பாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் கண்ணிராசினுடைய மனசுல நிறைய குழப்பங்களும் கேள்விகளும் இருக்க தங்க செய்யுது ஒவ்வொரு நாளுமே இவருடைய மனசு யாராவது ஒருத்தங்கள் மூலியமா காயப்படுத்தப்படுவது வேதனைப்படுத்தப்படுவது யார்கிட்டயாவது தன் மேல தனக்காக அன்பு கிடைக்க கிடைக்குமாட்ட இயக்கத்துல வாழ்க்கையில வாழ்றதுன்னு ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில நிம்மதியா ஒரு நாள் தூக்கம் அப்படின்றது கூட கிடையாதுங்க ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறாங்க அப்படின்ற போது அந்த நேரத்துல இவருடைய மனசு வர கேள்வி என்ன தெரிவாங்க சாமி எனக்கு ஏன் சாமி இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன் நான் என்னுடைய வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன் ஆனா என்னால முடியலையே மறுபடியும் மறுபடியும் ஏதாவது துன்பங்களும் கஷ்டங்களும் தான் என்னுடைய வாழ்க்கையில வருது இதற்கான தீர்வுகளே கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே அந்த கடவுளை வேண்டாத நாட்களே கிடையாதுன்னாக சொல்லணும் இப்படி ஒவ்வொரு நாளும் பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில பார்க்கக்கூடிய நபர்கள் தான் அது கண்ணீராசிக்காரர்கள் தான் கண்ணீராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் நம்பி வாழ்க்கையில முழுசா ஏமாத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும் முக்கியமா கன்னிராசிக்காரர்கள் யார் மேல அதிகப்படியா நம்பிக்கை வைக்கிறாங்களோ யாரு சரியானவங்க யாரு நல்லவங்க இவங்க நல்லவங்களா இருப்பாங்க இவங்க தப்பு பண்ண மாட்டாங்க இவங்க நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்கன்னு கன்னிராசிக்காரர்கள் யார முழுசா நம்புறாங்களோ இப்படி கண்ணிராசிக்காரர்கள் நம்புற ஒரு மூலியமா நம்பி ஏமாந்து இருக்கிறதாக வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்துக்கிட்டிருக்கு இருக்கு இவர்கள் யார் நம்மனாலும் சரி அதாவது கண்ணிராசிக்காரர்கள் யார் மேல நம்பிக்கை வச்சு யாரு நம்மனாலும் சரிங்க அவர்கள் இவர்களை ரொம்ப எந்த அளவுக்கு அதிகமா ஏமாற்ற முடியுமோ எந்த அளவுக்கு அதிகமான காயத்தையும் துன்பங்களையும் கொடுக்க முடியுமோ அதை சரியான அளவுல இவருடைய வாழ்க்கையில கொடுத்துருந்தாங்க போறாங்க இவர்கள் மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க மத்தவங்களுக்கு இருப்பாங்க மத்தவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க ஆனா மற்றவர்கள் யாரும் இவர்கள் கஷ்டப்படுறாங்களே இவர்கள் துன்பப்படுறாங்களேன்றதுக்காக உதவி செய்ய வந்ததே கிடையாதுங்க ஒவ்வொரு நாளுமே இந்த கண்ணீராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கண்ணீரும் நிம்மதி இல்லாமல் தான் வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு ஆனா இது வரைக்கும் சந்தித்த துன்பங்கள் கஷ்டங்கள் ஒண்ணு விடாம முழுவதுமான மாற்றங்களை சந்திக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கண்ணீராசிக்கார்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுதுங்க நீங்க நம்ப மாட்டீங்க ஆனா கண்ணீராசினுடைய வாழ்க்கையில அது நடந்தே தீரும் சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மை கிடைக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் நிலத்திலேவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிவேஷனா வந்து கொண்டே இருக்கும் ஒரு ஜலக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கன்னி ராசிக்கார நேர்களை இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டத்தையும் முதலாவது நன்மைகளும் எங்க தெரியமாக ஆரம்பிக்க போகுது இவர்கள் இது நாள் வரைக்கும் குடும்ப பிரச்சனைகளாலேயே ஒவ்வொரு நாளுமே வேலையை இல்ல மற்ற விஷயங்கள்னு எதுலுமே கான்சென்ட் பண்ண முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த மனப்பிரச்சினையால தனியா புலம்புவது தனியா பேசுவதுன்னு ரொம்ப நாட்களாக அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தா இதுவே எனக்கு போதுங்க இதற்கு மேல எனக்கு சந்தோஷம்னு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை மனசுல உள்ள வேண்டியிருக்காங்க அந்த கடவுள்கிட்ட ஆனா என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் கடவுள்கிட்ட நிறைய பிரார்த்தனைகளையும் நிறைய விஷயங்களை முன் வச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் ஆசைப்பட்ட மாதிரி நடந்ததில்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயம் வேண்டாங்களோ அதை நிச்சயமா நடக்க ஆரம்பிக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டிருக்காங்க முக்கியமா செல்வத்தினுடைய கஷ்டங்கள் செல்வ பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகளால இவங்க வீட்டுல நிம்மதியா கூட இருந்தது கிடையாதுங்க வெளிய வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டிய நிலைமை வீட்டுக்கே வர முடியாத நிலைமை வீட்டுல வந்துட்டா கடன்காரங்க வந்துருவாங்கன்ற பயம்னு ஒவ்வொரு நாளுமே இவருடைய மனசுல ரொம்ப பெரிய கொடுமைகளை சதைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கை மாறும் மாறும்ன்ற நம்பிக்கை மட்டும் என்னுடைய மனசுல இருந்து எங்கேயுமே நீங்களங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில இவர்களுக்கு தீர்வே இல்லையா தீர்வே கிடைக்காதான்ற அளவுக்கு மனசு ரொம்பவே கலங்குனுச்சு கஷ்டப்பட்டுச்சு ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்களும் தீரல இவனுடைய மனசு மட்டும்தாங்க கலையிருக்கு மனசு மட்டும்தாங்க கஷ்டப்பட்டு இருக்கு மத்த விஷயங்கள் எதுவுமே மாறலைன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் எதுக்குங்க வாழ்கிற அளவுக்கு என்னுடைய மனசுல பல கேள்விகள் உதிக்கத்தான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது உன்னுடைய வாழ்க்கையில நீ யாருக்காக இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாயோ உன்னுடைய வாழ்க்கையில யார் மேல அதிகப்படியான நம்பிக்கை பார்த்துலாம் வச்சாயோ அவர்கள் உனக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கைய யாருமே இவர்களுக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க விடாம தடுத்துக்கிட்டே இருந்தாங்க இவர்கள் என்னதான் ரொம்ப காயப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம போகும்ன்ற ஒரு மன காந்தில நம்பிக்கையில இருந்தாங்க ஆனா நாளுக்கு நாள் அது இல்லாம தான் போகிட்டு இருந்துச்சு அப்படிப்பட்ட துன்பங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் இந்த கன்னிராசிகளுடைய வாழ்க்கையில கண்ணிராசிக்காரைய மரியாதை மதிப்புங்கிறது எவ்வளவோ நாட்கள் விழுந்துருச்சுங்க மொத்தமா அடிபட்டு போச்சுன்னு தான் சொல்லணும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொல்றீங்க யாரும் நம்பாத அளவுக்கு தான் இருந்துச்சு வாழ்க்கையில யாருமே இதுல நம்ப மாட்டாங்கின்ற ஒரு வருத்தம் மனசுல ரொம்ப நாட்டுல ஒரு வனம் போல இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசிக்காரர்களை ஒவ்வொருத்தருமே நம்ப ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் இவர்கள் அவமானப்பட்டிருக்காங்க எத்தனை நபர்கள் முன்னாடி கண் கிழங்கி நின்று இருக்காங்க யார் யாரோ இவங்களை அசிங்கப்படுத்தி திட்டிருக்காங்க கேவலப்படுத்திருக்காங்க ஆனா யாரும் இவர்களுக்கு தேவையான விஷயத்த எதுவுமே செஞ்சு கொடுக்க முன் வரல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சில பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும் அது இல்ல கன்னிராசிக்கார்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை அனைவருமே நம்ப ஆரம்பிப்பாங்க கேட்க ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பேசக்கூடிய விஷயத்த தன் குடும்பத்தார்களே மதிக்க மாட்டாங்க உனக்கு என்ன தெரியும் நீ வாய முடியும் நீ எல்லாம் பேசாத அப்படின்ற மாதிரியும் இல்ல நீ சொல்றதெல்லாம் நாங்களே கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் விசண்டாவாத பேச்சுகளும் தேவையில்லாத வார்த்தைகளால இவங்களை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க முக்கியமா கன்னிராசிக்காரர்கள் ஒரு நல்ல விஷயத்த சொன்னா கூட அதை புரிஞ்சுக்கிட்டு அதை செய்வதற்கு எங்க மனசுக்கு யாருக்குமே முன் வரவே இல்லைங்க அதாவது நீ சொல்லி நான் செய்யணுமா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்ற தேவையில்லாத விதண்டா தான் இவருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க ஆரம்பிப்பாங்க எவ்வளவு நாட்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் நல்லது நடக்கணுன்றதுக்காக நல்ல விஷயங்களே சொல்லியிருந்தாலும் அதை நிறைய நபர்கள் புரிஞ்சுக்கிறதே கிடையாது புரிஞ்சுக்காம ரொம்பவே காயப்படுத்தி வர்த்தவம் படுத்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எது எந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க இது சரியா தப்பான்றத ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்க ஆரம்பிப்பாங்க முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சொல் பேச்சு கேட்காத பல நபர்கள் இவருடைய பேச்சுக்களை கேட்க ஆர்வமா முன்னிருப்பாங்க அது மட்டும் இல்லங்க இது நாள் வரைக்குமே மாறாதவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுங்க உடல் சார்ந்த நோய் உபாதைகள் உங்களை பாடா படுத்துருச்சு இருந்தாங்கன்னு சொல்லணும் நாளுக்கு நாள் இந்த நோயினால நீங்க எவ்வளவோ சீரழிஞ்சுட்டீங்க வாழ்க்கையில இடாயுது வாழ்க்கை இப்படி போகுதே இப்படி இருக்குதே அப்படின்ற மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்கள் நோயினால படாத பாடுபட்டாங்க நாளுக்கு நாள் வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே தான் பார்க்கிற மாதிரி இருந்துச்சு இவர்களுக்கு என்னைக்குமே சந்தோஷமே கிடைக்காதா சாமி என்னுடைய வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி நிறைய நாட்கள் அழுது இருக்காங்க ஏன்னா ஒரு நாள் நோயினால பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா பிரச்சனை இல்லைங்க அடுத்து சில நாட்கள்ல டாக்டரை பார்த்தோ இல்ல மருந்துகள் சாப்பிட்டோ அதை சரி பண்ணிடலாம் ஆனா ஒவ்வொரு நாள் நாள் இன்னைக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு முடியுது அப்படின்னா அடுத்த நாள் வருவதற்கு முன்பாகவே இவருடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான நோயினுடைய தாக்கம் ஏற்பட்டு என்ன செய்வது என்ன பண்ண போறோம் அப்படின்றது தெரியாம ரொம்ப குழம்பி போய் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க இந்த கண்ணீராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த நோய்களுக்கான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் இனி இந்த ராசிக்காரர்கள் நோயினால ரொம்ப பாதிக்கப்படுற சாமி நோயினுடைய கஷ்டம் நோயினுடைய தாக்கம் என்ன ரொம்ப படாப்பட்டு சாமின்னு இதை பத்தியும் அதிகமாக வர்த்தப்பட வேண்டாம் ஏன்னா நோயினுடைய மொத்த பிரச்சனைகளும் கீழப் போகுது உங்களுக்கு குழந்தை இல்லைன்ற வருத்தம் மனசுல ரொம்பவே காயமா ஆழமா பதிஞ்சிருச்சு முக்கியமா உங்களுக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தினால எத்தனை நபர்கள் உங்களை வார்த்தைகளாலவே கொண்டிருக்காங்க இல்லா இது உனக்கு எல்லாம் அருகதே இருக்கா நீ எல்லாம் பேசலாமா நீ எல்லாம் நல்ல இடத்துக்கு வரலாமா முக்கியமா ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய ராசிக்கார பெண் எந்த ஒரு இடத்துக்குமே போயிட்டு நிம்மதியா இருக்க முடியாதுங்க அதான் அதான் யதார்த்தமான ஒண்ணு முக்கியமா சொல்ல போனா இவர்கள் அதாவது ஒரு இடத்துக்கு போறாங்க அந்த இடத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அந்த இடத்துல போய் கூட இவர்களால இருக்க முடியாது காரணம் என்ன தெரியுமாங்க இவர்கள் அந்த இடத்துல போய் இருக்க நினைச்சாலும் அவர்களை விடமாட்டாங்க ஏன்னா உனக்கு இன்னும் குழந்தைய பிறக்கல உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை நீ துரதிருஷ்டமான பெண்ணு உனக்கு எல்லாம் இந்த இடத்துக்கு வர தகுதி இல்லைன்ற மாதிரி வார்த்தைகளால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வார்த்தைகளால காயப்படுத்தி ரொம்ப பெரிய துன்பங்களை கொடுமைகளை அமரடிச்சிருக்காங்கன்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை பெற்று யாரெல்லாம் உங்களை அவமானப்படுறாங்களோ அவர்களே உங்களுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பாங்க முக்கியமா நீங்க எவ்வளவோ நாட்கள் வீட்டுல நிம்மதி இழந்து தூங்காம வெளியே போய் தெரிஞ்சுட்டு வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருச்சு ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப வாழ்க்கையில ஏமாந்துருக்கீங்க ஏமாற்றப்பட்டிருக்கீங்கன்னு கூட வச்சுக்கலாம் இனி இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவருடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் மகிழ்ச்சியையும் சொந்தமாக்கி கொள்வீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில வீண் கோபத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் முடிவுக்கு வரும் நண்பராக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்க மேல பாசத்தை வைப்பாங்க உங்க மேல உரிமையை வைப்பாங்க நீங்க நல்லவங்கன்றதை எல்லாருமே புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லோரும் கூட வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க எத்தனை நாட்கள் நீங்க போய் பல நம்பள்கிட்ட கெஞ்சுறீங்க ஆனால் யாரும் உங்களுக்கான உதவிகளை செய்ய முன்வரவும் இல்லை உங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற விருப்பம் கூட யாருக்கும் இருந்ததே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில உதவிகள் இவங்களுக்கு செய்ய வேண்டும் இந்த உதவி செஞ்சாதான் இவங்க வாழ்க்கையில சரியா வருவாங்க அப்படின்ற மாதிரி அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைகளை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவாவது உங்களை தெரிவி வருவாங்க இது நாள் வரைக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் பார்த்த இவருடைய வாழ்க்கையில இனி துன்பங்களும் மகிழ்ச்சிகளும் இல்லாமல் அதாவது துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சியாக மட்டுமே வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம் இது நாள் வரைக்கும் காத்திருந்த இவருடைய வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சிகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்ப மாட்டாங்க நிறைய நபர்கள் இதுலயே சந்தேகப்படுவாங்க இதெல்லாம் நடக்காது நம்பும் எல்லாம் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க அது வரைக்கும்